Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள், திருதியை திதி இன்று இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை. திருவாதிரை நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமல்ல இனிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இது இனிய நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் வாழ்க்கை, சொந்த தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய இனிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இன்றைக்கு நல்ல விதத்தில் சந்திரன் அமர்ந்து புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அவங்கவுங்களுடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி இன்றைக்கு நல்ல பேர் எடுப்பீங்க. வீட்டிலேயோ அல்லது வெளியிலேயோ அல்லது மற்றவர்கள்ட்டையோ அடாடா இதை எப்படிங்க செஞ்சீங்க என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒன்றை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக சினிமா துறையில வாய்ப்பு வேணும் அல்லது ஊடகத்துறையில வாய்ப்பு வேணும், இந்த டிபார்ட்மெண்ட்ல தான் நான் வேலை செய்யணும் என்கின்ற மாதிரியாக வாய்ப்புக்கு ஏங்கி கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? அந்த வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்து மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய, அதை நீங்கள் அப்படியே உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய குருச்சந்திர யோகம் என்று சொல்லப்படக்கூடிய குருவும் சந்திரனும் மூன்றாம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பா வழி நன்மைகளும் அம்மா வழி நன்மைகளும் இன்றைக்கு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. தாய் தந்தையர் பிரிந்திருக்கிறார்கள், அப்பா தூரத்துல வேலை செய்யறாரு, அம்மா ஒரு இடத்துல வேலை செய்யறாங்க, நாங்க வேற இடத்துல இருக்கிறோம். இந்த மாதிரி குடும்பம் பிரிந்திருந்த நிலைமைகள் எல்லாமே இன்று முதல் அப்படியே மாறி மீண்டும் ஒரே குடும்பமாக இருக்கக்கூடிய அத்தனை சிறப்பு நன்மைகளும் ஏற்படக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல இன்றைக்கு குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவும் சந்திரனும், அதுவும் மூன்றாம் அதிபதி இன்றைக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார், சந்திரனோட சேர்ந்திருக்கிறார் இல்லையா? பண விவகாரங்கள்ல என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ, யார் யார்கிட்ட பணம் போய் மாட்டிக்கிட்டு இருக்கு, யார் யார் மூலமா பணம் வரும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இன்றைக்கு நல்லா வரும். எல்லா நிலைமைகள்லையும் கடந்த காலத்துல முயற்சிகள் தடைப்பட்ட நிலைமையெல்லாம் இனிமேல் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடையாது. ரெண்டாம் இடம் வலுத்திருக்கு, பதினோராம் இடம் வலுத்திருக்கு. அந்தந்த கிரகங்கள் அந்தந்த நிலைமையில சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றம்ன்றதே தெரிஞ்சோ தெரியாமலோ பணம் சம்பாதிக்கிறது தானங்க அந்த காலத்துல ஆகிப்போச்சு. யார் அதிகமாக பணம் வச்சிருக்கிறாங்களோ, யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையானவங்க, யோக்கியமானவங்க. அவங்க தான் அவங்க சொல் ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னு அப்பவே பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க இல்லையா? இன்றைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வித்தை அமைப்புகள்ல பெரிய சக்சஸ் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்கும், வாக்கு பலிதம் ஏற்படும், கொடுத்த காசை திருப்பி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு, குடும்பமே புதியவர்களுக்கு அமையக்கூடிய நிலைமை என சகலமும் நன்றாக இருக்கக்கூடிய யோக நாள் ரிஷபத்திற்கு இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வளர்பிறை சந்திரன் ராசியிலேயே குருவோடு இணைந்திருக்கக்கூடிய குருச்சந்திர யோகம் ராசியில் ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. எல்லா அமைப்புகளும் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்றன. மனைவி கணவன் போன்ற அமைப்புகள், குடும்பம் போன்ற அமைப்புகள், நட்புகள் உறவுகள் போன்றவைகள், கூட்டு சேர்ந்து தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய கடந்த காலத்தில் அந்த கூட்டாளி அமைப்புகள், பங்காளி அமைப்புகள்ல நன்றாக இல்லாத எல்லாருக்குமே ஒரு நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கும், தீர்க்கமான முடிவெடுக்க முடியும். எது நல்லது எது கெட்டதுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். பாம்பா கயிறான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களா, ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருட்டான இடம் அப்படியே ஒன்று கிடக்குதான், அதை வந்து கயிறுன்னு தாண்டியும் போக முடியல, பாம்புன்னு அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி நின்றுக்கிட்டு இருந்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது என்கின்ற மாதிரியாக எது எப்படி இருக்கும் என்கின்ற தெளிவான ஒரு முடிவுகள் எடுக்க முடியாமல் பரிதவித்துக் கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாளிலிருந்தே அத்தனையும் மனமும் உடலும் அல் அருமையான அளவுல ஒரு நல்ல வலிமை பெறக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறதுனால எதையும் சரியாக செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மிதுனத்திற்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் கூட குருவோடு இணைந்திருக்கக்கூடிய சுபயோக நல்ல நாள் இன்றைக்கு. பயணங்களின் மூலமாக நன்மைகள் அல்லது வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து ஏதேனும் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாட்டில் அப்பா இருக்கிறார், அம்மா இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட இருந்து பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு அவர்கிட்ட இருந்து பணம் வர்றது நின்று போச்சு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, சொன்னாலும் என்னன்னாலும் விளக்கத்தை கொடுக்க மாட்டேன்றார். இந்த மாதிரியான கவலைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கிருந்து பணம் வரக்கூடிய அமைப்புகள் இந்த வாரத்திலேயே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் என கடகத்திற்கு வருமானம் உள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதை விட மேலாக வெளிநாடு போகணும்னு எண்ண எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள், அதற்கான முயற்சிகள் இருக்கக்கூடியவங்க, தூர இடத்துல போய் படிக்கணும், தூர இடத்துல போய் வேலை செய்யணும் அல்லது வெளி மாநிலத்தில் படிக்கணும் என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய இளைய பருவ கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இதுவரைக்குமே கை கொடுக்காத எல்லா விஷயங்களும் இனிமேல் கை கொடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்விகள்ல நல்ல வழிகாட்டுதல்கள் இனிமேல் இருக்கக்கூடிய தன்மைகளும் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கடகத்திற்கு இனிமையான நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல இன்றைக்கு குருவும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. ஐந்தாம் இடம் இன்றைக்கு வெகு சுபத்துவமாக இருக்கக்கூடிய தன்மைகள், ரொம்ப பெரிய அளவில் மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இவர்கிட்ட போய் நம்ம எதுவுமே செல்லுபடியாகாதோ, இவரை ஜெயிக்கவே முடியாதோ, இவர் இப்படித்தானோ, நம்மளை தவறாக புரிஞ்சுக்கிட்டாரோ, நம்ம என்ன பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்கின்ற இந்த அத்தனை நிலைமைகளும் இப்போது நல்ல விதமாக மாறக்கூடிய சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டுங்க.
இன்னும் சில காலத்திற்கு, குறிப்பாக இன்னும் ஒரு ஒரு வருஷ காலத்திற்கு உங்களை ஒன்றும் பண்ண முடியாது என்கின்ற மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. ஆகவே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். சட்ட போராட்டங்கள்ல கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். ஒரு நிலையில அப்பா அம்மாவுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான அமைப்புகள்ல தீர்வுகள் வந்து மருத்துவம் ஒரு நிலையில பலிக்குங்க. அப்பா அம்மா இன்னும் கொஞ்ச நாள் இருப்பாங்க என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மூத்த உறவுகளிடம் கசப்புகள் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய தீர்மானம், பரிகாரங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாவது கேந்திரத்தில் இன்றைக்கு குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கின்ற சுப நாள் இன்னைக்கு. வேலை தொழில் அமைப்புகள் இன்றைக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தில் இருக்கும். வீட்டை அடமானம் வச்சு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கடந்த ஒரு வருஷமா நல்லா இல்லை, ரெண்டு வருஷமா நல்லா இல்லை, அவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அம்மா சந்த சொத்துக்கள், அம்மாவுடைய தாய் வீட்டு சீதனத்தை வச்சு தொழில் பண்றேன், அல்லது ஒருத்தரை நம்பி வீட்டு பத்திரம் கொடுத்தேன், ஒருத்தரை நம்பி இந்த தாய் வழி சொத்துக்களை கொடுத்தேன், அவர் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, பணம் என்னமோ வருது, எனக்கு தான் அவர் கொடுக்க மாட்டேன்றாரு. இந்த மாதிரியான பங்கு சா சார்ந்த விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல ஏதேனும் அதிருப்தி இருப்பவர்கள் சண்டை போடலாமா போடக்கூடாதா, வீட்டுக்கு வழக்குக்கு போகலாமா போக வேண்டாமா என்கின்ற மாதிரியான குழப்ப நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே தெளிவான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது என்கின்ற நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் இனிமே கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க. பத்தாம் இடம் ஒரு சுபரின் ஆளுமையில் இருப்பதால் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை அமைப்புகளும் கை கொடுக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு தர்ம கர்மாதிபதி யோக அமைப்புல பாக்கியஸ்தானத்துல குருவோடு சேர்ந்திருக்கிறார். குருச்சந்திர யோகம் இன்றைக்கு கோணத்தில் ஏற்படுவது மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள், ஆசிகள் கிடைக்கக்கூடிய, ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். பெரியவங்கன்னா பணத்தால பெரியவங்க, மனத்தால பெரியவங்க, ஒரு அந்தஸ்து உள்ளவங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அனைவருடைய அறிமுகமும் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தோடு சேரக்கூடிய ஒரு ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமைகிறது. தந்தை மகன் பிரிவு, தாய் மகள் பிரிவு போன்ற அமைப்புகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே ஒருவருக்கொருவர் தெளிவாக மனசை விட்டு பேசி இன்னார்தான் இப்படித்தான் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டுங்க. குலதெய்வத்துக்கு நேர்த்தி கடனை செலுத்திட்டு வந்துடலாம், இந்த வாரத்திலேயே போயிட்டு வந்துடலாம் என்கின்ற மாதிரியாக வெகு சீக்கிரத்தில் குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாத்தினர் அனைவருக்கும் இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு எட்டில் மறைந்து சந்திராஷ்டம நிலையில இருக்கிறார். உண்மையை சொல்லப்போனா அவர் வளர்பிறை அமைப்புல தான் இருக்கிறாரு, கூடவே குருவோடு சேர்ந்திருக்கிறார். ஆகவே இது சுப சந்திராஷ்டமமாக தான் செயல்படுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காதுங்க. மாறாக எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமன்றாங்க, இன்னைக்கு நல்லதாக நடக்குதே, ஒருத்தர் வந்து காசு கொடுத்துட்டு போறாரு, ஒரு இது அமைப்புகள் நல்லா இருக்கு, ஒரு தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கு, ஒரு நல்ல செய்தி வருது அப்படின்லாம் சில பேர் யோசிச்சிருப்பீங்க. அது இந்த மாதிரியான சந்திராஷ்டமத்தில் தாங்க. வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். செவ்வாய் சனி போன்ற பாவ கிரகங்கள், ராகு போன்ற அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் எதுவும் இல்லாம அவருக்கு மிக நெருங்கிய நண்பரான குருவோடு இணைந்து அவர் சுபத்தன்மையோடு இருக்கிறார் இல்லையா. இன்றைக்கு எட்டாம் இடம் வலிமையான ஒரு அமைப்புல இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய சுப சந்திராஷ்டமமாக இந்த சந்திராஷ்டமம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனாலும் ஜோதிட மூல நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, மனசு மட்டும் கொஞ்சம் தெளிவில்லாம இருக்கும், யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் கொஞ்சம் திட்டுற மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் ஒரு வாக்கினில் கவனம் வேண்டுகின்ற பொறுமையும் நிதானமும் மட்டும் வாக்கினில் தேவைப்படுகின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் சந்திராஷ்டம நாளான இன்றைக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுபச்சந்திரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை குருவோடு இணைந்து பார்க்கக்கூடிய சுபமான நல்ல நாள் இன்னைக்கு. எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக தீரும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய கஷ்டங்கள்லாம் இனிமேல் கண்டிப்பாக வராதுங்க. தொழிலில் இருந்து வந்த எதிர்ப்புகள் அல்லது வீட்டுக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ளேயே உங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியாத நிலைமையில இருந்தவங்க, கோர்ட்டுக்கெல்லாம் கேஸுக்கு போயிருந்தவங்க, கணவன் மனைவி பிரிந்து விடலாம், மனப்பிரிவு அந்த பிரிவு சொல்லுவாங்க, விவாகரத்து சொல்லுவாங்க இல்லையா, அது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தெளிவின்மை இருந்தவர்கள் எல்லாருக்குமே மறுபடியும் சேர்ந்து வாழலாம் என்கின்ற சமரச தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கல்யாணம் ஆகாதவர்கள், இதுவரைக்குமே நமக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையலைன்றதுக்காக தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தவங்க, வயசாகிக்கிட்டே போகுதுன்னு அப்பா அம்மா சொன்னாலும் கூட எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா தானங்க இவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும், இது இல்லாம எனக்கு மனதுக்கு பிடிக்காதவரை வாழ்நாள் முழுக்க கூடவே சேர்ந்து வாழ் அப்படின்னு சொன்னா எப்படிங்க என்கின்ற மாதிரியாக மனதுக்கு பிடித்த வரன் அமையவில்லையே என்கின்ற ஒரு குழப்ப நிலையில இருந்து வந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தெளிவுகள், அதற்கான அடிப்படை அறிமுகங்கள், இந்த வருஷத்திலேயே திருமணம் நடந்துவிடும் என்பதற்கான ஆதார சில நிலைகள் நடக்கக்கூடிய, எதிலும் நன்மைகள் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய யோக நாளுங்க. ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நாளான இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இன்றைக்கு குருச்சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. ஏழாம் அதிபதி இன்றைக்கு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அவர் குருவோடு சேர்ந்திருப்பது மிகச்சிறந்த ஒன்று. எதிர்ப்புகளை அடக்கி ஆள முடியும். நோயற்ற தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். இதுவரைக்கும் மெடிக்கல் ஷாப்புக்கு அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பணத்தை எடுத்து வச்சே தீரணுன்ற மாதிரி மாதம் மாதம் பட்ஜெட்டில் வந்து உடம்பு சரியில்லாமல் போனதுக்காகவே ஒரு தொகை ஒதுக்கி வைத்த அமைப்புகள் எல்லாமே இனிமே மகர ராசிக்காரர்களுடைய வீடுகளில் நமக்குத்தான் உடம்பு சரியில்லைன்னு இல்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைகளுக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல என்கின்ற மாதிரியாக இருந்த அத்தனை பேருக்குமே தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, இனிமே மருத்துவ செலவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். வெளியிடங்கள்ல ஏதேனும் ஒரு நிலையில இன்றைக்கு ஒரு சின்ன பயணமாக இருக்குங்க. ஒரு மேற்கு திசையை நோக்கி போகக்கூடிய பயண அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு உண்டு. அவரவருடைய ஜாதக அமைப்பின் அடிப்படையில் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள், போவதன் மூலமாக நல்லவைகள் நடக்குமானா கண்டிப்பா நல்லவைகள் நடக்குங்க. இனிமே எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருக்க போகிறோம் என்பதற்கான ஆதார சம்பவங்களாக ஏதேனும் ஒரு அறிமுகம் போன்றவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம் என்கின்ற அதிர்ஷ்ட ஸ்தானத்துல இன்றைக்கு குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. மிகப்பெரிய யோக பலன்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இரண்டு பதினொன்று ஆறு கூடியவர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கிறாங்க இல்லையா? ஆறு பதினொன்று கூடியவர்கள் ஒரு நிலையில சுபமான அமைப்புல சேர்ந்தாலே எதிரிகளை தோற்கடிக்க முடியும், எதிரியை நண்பனாக்கி கொள்ள முடியும் என்கின்ற தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே இன்றைக்கு நண்பர்கள் கூட கூடுகின்ற ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதுல ஒருவர் மனம் மாறி இன்றைக்கு எதிரியாக இருந்தவர் உங்களுக்கு நண்பராக மாறக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு கண்டிப்பாக அமையும். கும்பராசிக்கு இனிமே கவலைகளே ஏதுமில்லை என்பதை நீங்கள் மனதார உணரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குரு பகவான் கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஒன்பது வருஷமாவே அவங்க ராசியை பார்க்கல, இப்பத்தான் அவர் ராசியை பார்க்கிறார். ராசியை குரு பார்த்தாலே ஆயிரம் யானைகள் நமக்கு சேர்ந்து பின்னால் நிற்பதை போல ஒரு பெரிய பலம் கண்டிப்பாக ஏற்படும். அந்த பலத்தை இப்போது நீங்கள் உணரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் எது எதுல கஷ்டப்பட்டீங்களோ, மனைவியால் கஷ்டம், கணவனால் கஷ்டம், குடும்பத்தால் கஷ்டம், அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், தொழில் நல்லா இல்ல, இந்த மாதிரியான எல்லா அமைப்புகளும் இப்போது தீரக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய எல்லாம் இனிமேல் நன்றாக இருக்கும் என்பதை உணரக்கூடிய சுபயோக நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம்னு சொல்லப்படக்கூடிய சுகஸ்தானத்தில் இன்றைக்கு சுபர்கள் சேர்ந்திருக்கக்கூடிய யோக நாள் இந்த நாள். இது வரைக்குமே தட்டு தடுமாறி எது போய்க்கின்றதோ, எதை முடிக்கவே முடியாதுன்னு நினச்சிருந்தீங்களோ அதை முடிக்கக்கூடிய நாள். ஒரு வீடு முடிக்க முடியலைங்க, ஒரு நிலத்தை முடிக்க முடியலைங்க, அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன் ஆனால் பிற்பகுதியை புரட்ட முடியல, அவர் வேற கொஞ்சம் நெருக்கிக்கிட்டு இருக்கிறாரு, கடனை உடனே வாங்கணும்னா கூட எதை வாங்கி எங்கே போடுறதுன்னு தெரியலையே என்கின்ற மாதிரியான முடிக்க முடியாத விஷயத்தை இன்றைக்கு முடித்து உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்துக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அத்தனை மீனராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. செலவுகள் இருக்கத்தான் செய்யும், கடனுக்கு மேல கடன் ஏறிக்கிட்டே போகும். இருந்தாலும் ஒரு தைரியம் வரும், பார்க்கலாங்க என்னங்க, ஏதோ ஒரு பக்கம் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன், அந்த உழைப்பு இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைச்சிக்க முடியாது என்கின்ற மாதிரியாக மீனராசிக்காரர்கள் மனதளவிற்குள் அடுத்தவர்களுக்கு சொல்லாமல் தனக்குத்தானே ஆறுதல்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மாவுடைய உறவுகள் இன்றைக்கு ரொம்ப பெரிய அளவுல நல்லா இருக்கும். தாய் என்கின்ற தெய்வம் நம்ம கேட்காமலேயே ஏதேனும் உதவிகளை செய்யக்கூடிய தன்மை, அம்மாவால ஆதாயங்கள் இன்றைக்கு பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து கும்பராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல பத்து ராசிக்காரர்களுக்கு நம்ம குருப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துட்டோம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்ன பலனை தரும் அப்படிங்கிற அமைப்பில் பார்த்த போது, இன்றைக்கு பதினோராவது ராசின்னு சொல்லப்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். உண்மையிலே கும்பராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள்னு சொல்லிடுவேன். ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே ஜென்மச்சனியில எல்லாருமே ஒரு அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க. விரலுக்கு தகுந்த வீக்கம்ன்றது மாதிரி அவரவர்களுடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல கும்பராசிக்காரர்கள் ஜென்மச்சனியின் அமைப்பினால கடுமையான ஒரு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த நிலைமையில இந்த குருப்பெயர்ச்சி ஆறுதலான சில விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு தாங்க வந்திருக்கு. இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு ஏழு எட்டு ஒன்பது வருஷமாவே குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கவே இல்லைங்க. குரு ராசியை பார்ப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது உடம்பு நல்லாயிடுறது, மனசு நல்லாயிடுறது, சுற்றுப்புற சூழல்கள் நல்லா இருக்கிறது. மனசு நல்லா இருக்கணும்னா பண வரவுகள்லாம் நல்லா இருக்கணுங்க இல்லையா? பணம் சம்பாரிச்சா தானே இந்த காலத்துல மதிக்கிறாங்க. அப்ப கணவன் மனைவி போன்ற அமைப்புகள் எல்லாமே பணத்தை சுற்றித்தானே இருக்கிறது. குழந்தைகளை கூட நல்லா வச்சுக்க முடியும்னாலும் அதுக்கு நமக்கு பணம் வேணும் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே குரு பார்வையின் மூலமாக, ராசிக்கு குரு பார்வையின் மூலமாக தொட்டது துலங்கக்கூடிய எடுத்த காரியம் யாவனும் வெற்றி என்கின்ற மகாகவி பாரதியுடைய வார்த்தை அமைப்புகள் அப்படியே நிறைவேற்றக்கூடிய விடயமாக இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. ஆகவே கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல பலனை அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியாகவே இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக அமையுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் எழுந்திருச்சு வரப்போறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. மிகப்பெரிய அளவுல ஒண்ணு சொல்லணும் என்னன்னா, மன புத்துணர்ச்சின்னு சொல்றோம் இல்லையா, நல்ல புத்துணர்ச்சி, தைரியம் போன்றவைகள் இருக்கும். எந்த இடத்துல கெட்ட பேர் எடுத்துக்கிட்டீங்களோ, எந்த பேர் இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டதாக நீங்க நினைச்சீங்களோ அவைகள் எல்லாம் அப்படியே திரும்ப வரப்போகின்றன என்பதுதான் உண்மை. கும்பராசியில் பிறந்தவர்கள் எல்லாம் ஒரு புதிய மனிதனாக மாறக்கூடிய, இனி இன்று புதிதாய் பிறந்தோம்னு சொல்ற மாதிரி ஒரு நல்ல ரெஃப்ரெஷ் ஒரு அமைப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்புகள் இப்போது இந்த குருப்பெயர்ச்சியின் வாயிலாக வருகிறது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய தன்மை, வேலை தொழில் போன்றவைகள் செட்டில் ஆகக்கூடாதவர்களுக்கு அது செட்டில் ஆகக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் வேலையை விட்டுறலாமான்னு நினைச்சிருக்கிறவங்களுக்கு தாராளமா வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாம். கடந்த காலத்துல தொழிலோ வியாபாரமோ நல்லா இல்லாதவர்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது வருகிறது. புதியவர்கள் அறிமுகமாவார்கள், அவர்களின் மூலமான சில வழிகாட்டுதல்கள் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் இணக்கமாகவே இருக்கக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக உண்டு. கோர்ட்டு மாதிரியான வழக்குகள் எழுத்துக்களுக்கெல்லாம் போய் கடந்த சம்பாதிக்கிறதெல்லாம் அதுக்கே போய்கிட்டு இருக்குதுங்க. கேஸு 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 கோர்ட்டு இப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு சுமூகமான எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க.
ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி மிகப்பெரிய சாதகமான நல்ல பலனை, மன அமைதியை, நிம்மதியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கொடுக்குங்க. அவங்க அவங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல. நாளைக்கு இறுதி ராசியான மீனராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்ன பலனை தரும் என்பதை பார்த்துடலாங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் கும்பராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.